بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله يحب العطاس ويكره التثاؤب، فإذا عطس فحمد الله فحق على كل مسلم سمعه أن يشمته، وأما التثاؤب فإنما هو من الشيطان فليرده ما استطاع، فإذا قالها لحق منه الشيطان.
இந்த ஹதீஸ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இமாம் புகாரி இமாம் அவர்கள் இந்த ஹதீஸ சஹீஹுல் புகாரியில 6223ஆம் நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தும்மல் என்பது அல்லாஹ்வுடைய விருப்பமான செயல், கொட்டாவி என்பது அல்லாஹ்வுடைய வெறுப்பான செயல். மனிதனுக்கு இரண்டுமே மிகவும் இயற்கையான ஒன்றுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் உத்தாஸ, யார் தும்மல் விடுகிறாரோ, தும்மல் யாருக்கு வருகிறதோ அவரை பார்த்து அல்லாஹ் பிரியப்படுகிறான். எவருக்கு கொட்டாய் வருகிறதோ அதை அல்லாஹ் வெறுக்கிறான். கொட்டாவி என்பது வெறுப்பான செயல், தும்மல் என்பது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல். எவர் ஒருவர் தும்மினால் அவர் அல்லாஹுவை புகழட்டும், அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லட்டும். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அவர் கூறினால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய கடமை, பொறுப்பு இருக்குது அவருக்கு பதில் சொல்லுவது, இரஹமுக்கல்லாஹ் என்பதாக சொல்லுவது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்குது. ஆனா தசாவுப் என்று சொல்லக்கூடிய அந்த கொட்டாவி விடுதல் என்பது இது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று. முடிந்த அளவு அதை நீங்கள் தடுத்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவு கொட்டாய் வருவதை தடுத்து கொள்ள வேண்டும். கொட்டாய் வரும் பொழுது ஹா என்பதாக நீங்கள் வாயை திறந்து அந்த மாதிரி சொன்னீர்கள் என்று சொன்னா ஷைத்தான் அதை பார்த்து சிரிக்கிறான், அவனுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. மனிதனுடைய இயற்கையான வெளியே வரக்கூடிய ஒன்றுதான் தும்மல் என்பதும் கொட்டாவி என்பதும். ஆனால் அல்லாஹ் தும்மல் என்பதை வரவேற்கிறான், கொட்டாவி என்பதை வெறுக்கிறான். அப்படிங்கிறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதன் அவன் சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் அவனுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உடல்ல இருக்கக்கூடிய கிருமிகள் வெளியே வருவதற்கும் இந்த தும்மல் என்பது அவசியமாகிறது. ஆகையினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிதொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மூமின், பலமாக பலசாலியாக இருக்கக்கூடிய மூமின் பலகீனமான மூமினை விட சிறந்தவன் என்பதாக சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு எப்ப சுறுசுறுப்பு என்பதும் அவனுக்கு ஆரோக்கியம் என்பது வருமோ அப்பொழுது பலமும் சக்தியும் அவனோடு சேர்ந்து வந்துவிடும். அதனாலதான் அல்லாஹ் தும்மல் என்பதை விரும்புகிறான். தும்மல் விடக்கூடிய மனிதருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அல்லாஹ்வை புகழட்டும் என்பதாக சொன்னார். அவனுடைய உடல்ல இருக்கக்கூடிய உபாதைகள், கெட்ட கிருமிகள் வெளியே வந்து விட்டதனால அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாக அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்ல வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் பொழுதும் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். எனது அடியான் தன்னிடத்திலிருந்து இருக்கக்கூடிய எல்லா வேஸ்டுகளையும் வெளிப்படுத்தும் பொழுதும் கூட என்னை அவன் நினைத்து கொண்டிருக்கிறான், அவன் என்னை ஞாபகப்படுத்துகிறான் என்பதை அல்லாஹ் பார்த்து அதன் மூலமாகவும் சந்தோஷம் அடைகிறான். தும்மல் வருவதின் மூலமாகவும் அல்லாஹ்வுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. அந்த அடியான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் போதும் அவனுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. இதை பார்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருக்காக வேண்டி துவா செய்தால் இரஹமுக்கல்லா என்று சொன்னால் அதுவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக ஆகிவிடுகிறது. ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்காக வேண்டி இரக்கப்படுதல், யா அல்லாஹ் இவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டாரு, ஆகையினால் இவர் மீது உன் இரக்கத்தையும் உனது கருணையும் நீ காட்டுவாயாக என்பதாக அடுத்தவருக்காக வேண்டி துவா செய்வது. அன்பானவர்களே, ஒருவர் இன்னொருவருக்கு நன்மையை நாடி செய்தல் என்பதும் இரக்கத்தன்மையை அவர் மீது பொழியச் செய்வது என்பதும் அது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. உலக மனிதர்களுக்கு வேண்டால் அது விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். இன்னொரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு உதவி செய்தல் என்பது விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு அது மிகவும் விருப்பமானது. ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு அல்லாஹ்விடத்துல துவா செய்தல் என்பது அல்லாஹ் அதை பிரியப்படுகிறான். ஆகையினாலதான் தும்மல் என்பதை அல்லாஹ்வினுடைய விருப்பமான செயலாகவும் கொட்டாவி என்பது அல்லாஹ்வுக்கு மிகவும் விரும்பாத செயலாகவும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொட்டாவி என்பது அது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது. ஏன்? கொட்டாய் விடக்கூடிய மனிதனுக்கு சோம்பலை ஷைத்தான் ஏற்படுத்துகிறான், அவனுக்கு சோம்பல் என்பது வந்து விடுகிறது.
ஆகையினால அவன் சுறுசுறுப்பான முறையில கடமைகளை நிறைவேற்ற முடியாது. குடும்ப தேவைகளாக இருக்கட்டும், அது அல்லாஹ்வுடைய கடமைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுதுதான் அவன் செய்ய முடியும். சோம்பலுடைய வெளிப்பாடுதான் இந்த கொட்டாவி என்பது. சில நேரத்துல தூங்குவதற்காக வேண்டி, ஓய்வெடுப்பதற்காக வேண்டிதான் கொட்டாவி என்பது வரும். சிறு குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், கொட்டாவி என்பது அவனுடைய உடல் சோர்வை காட்டுவது, ஓய்வு எடுக்க வேண்டும் என்கிற ஒரு அடையாளத்தை காட்டுவது, அது கொட்டாவியாக இருக்குது. ஆகையினால தூக்கத்தை தூங்கக்கூடாது என்கிற அர்த்தம் அல்ல, ஓய்வு எடுக்கக்கூடாது என்கிற அர்த்தம் அல்ல. மாறாக எப்பொழுதும் அந்த மனிதன் சோம்பலாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான். ஷைத்தான் மனிதர்களை எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருப்பதை விரும்ப மாட்டான், விடவும் மாட்டான். ஆகையினால அவனுக்கு கொட்டாவி வருவதை கொடுத்து அவன் அதுல ஆ என்பதாக தனது வாயை திறந்து கொட்டாவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனிதனை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான். அவனுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. ஆஹா, நாம் செய்த வேலையில நாம் வெற்றி பெற்றுட்டோம், இந்த மனிதன் நமக்கு தோதுவாக நடந்து கொண்டான் என்பதை அவன் பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான். ஆகையினாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கொட்டாவி என்பது அதை முடிந்த அளவு நீங்கள் அதை அடக்கிக் கொள்ளுங்கள். அதை கை வைத்தாவது அந்த கொட்டாவியை நீங்கள் வெளியே வராமல் அதை அடக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். பொதுவாக கொட்டாவி வரும் பொழுது நமது வலது இடது கையில பின்புறத்துல அந்த வாயை வைத்து அடக்கிக் கொள்ளுதல் என்பது ஷைத்தானுக்கு வெறுப்பை ஊட்டக்கூடியதாக இருக்கும். அதே போல உடல்ல இருக்கக்கூடிய எல்லா புத்துணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தக்கூடியதுதான் தும்மல். ஆனால் எல்லா நோய்களையும் உள்ளே வைத்துக் கொள்ளக்கூடியதுதான் கொட்டாவி என்பது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொட்டா என்பது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து என்பதாக சொல்லுகிறார்கள். அதிகமாக சாப்பிடுவது, உடல் கனத்து விடுதல், இவ்வாறு மனிதனுடைய உற்சாகத்தை குன்ற வைக்கக்கூடிய ஒரு செயல் ஷைத்தானுடைய செயலாக இருக்குது. ஆகையினாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விடும்படி சொன்னார்கள். நபி அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் கொட்டாவியாக இருக்கட்டும், அல்லது தும்மலாக இருக்கட்டும், அல்லது இருமலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நபி அவர்கள் அதற்குரிய வழியை காட்டியிருக்கிறார்கள். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி ஏற்படும் பொழுது அதுக்கு என்ன சொல்யூஷன் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் இபாதத்தோடும் வணக்க வழிபாடோடும் அதை ஈடுபடுத்தியும் காட்டியிருக்கிறாங்க. மனிதன் தப்பிக்கக்கூடிய ஷைத்தானுடைய வழியிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழியையும் அதில் காட்டியிருக்கிறாங்க. அதன் பிரகாரம் வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.